அப்பா முடியல.
மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும்.
என்ன பாட்டு கிண்டலா?
நான் ஏன் பெரிய பொண்ணு உன்னை பார்த்து கிண்டல் பண்ண போறேன்? நான் பாட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்து பாடிட்டு இருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
பெரிய பொண்ணு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? இப்போ தானே கிச்சன்ல இருந்து வந்தேன். வந்ததுக்கு அப்புறமா தான் எப்பவுமே சொல்லுவீங்களா?
சரி சரி எடுத்துட்டு வா போ.
இந்தாங்க புடிங்க.
ஐஸ் தண்ணி தானே?
ஆமாம்
ஜில்லா தானே இருக்கு?
ஆமாம், ஐஸ் தண்ணி ஜில்லா இல்லாமல் பின்ன சூடாக இருக்கும். புடிங்க.
சரி சரி அங்க டேபிள் மேல வச்சுட்டு போ. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா வலிக்குது, மனசு வலிக்குது. என்ன கண்டுக்காம போறா, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற. பெரிய பொண்ணு வரப்ப கொஞ்சம் இந்த போண்டாக்கு எதம்மா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா பார்க்கலாம். காஃபி குடிச்சிட்டே போண்டா சாப்பிட்டாதான் ருசி நல்லா இருக்கும். பெரிய பொண்ணு காஃபி போட்டு எடுத்துட்டு வான்னு சொன்னா நீ பாட்டுக்கு போற.
நீங்களே கொஞ்சம் போய் போட்டு குடிங்க. அப்படியே எனக்கு கொஞ்சம் போட்டு வைங்க. நானே அங்கே தண்ணி பிடிக்க போயிட்டு இருக்கேன்ல. சும்மா தண்ணி பிடிக்க விடாம இதை பண்ணு அது பண்ணு இது எடுத்துட்டு வா அது எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா பெரிய தண்ணி இவ மட்டும்தான் பிடிக்கிறா. ஊர் உலகத்துல வேற யாருமே தண்ணி பிடிக்கிறது இல்லை பாரு. நீ மட்டும்தான் நின்று என்னமோ தண்ணி பிடிக்கிற மாதிரி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க. ஆ? புருஷங்காரனுக்கு ஒரு காஃபி வச்சு தர சொன்னா காஃபி வச்சு தர மாட்டேங்கிற, என்னமோ ரொம்ப பேசுற. நீ ஒருத்தி தான் இந்த ஊர்லயே தண்ணி பிடிச்சிட்டு இருக்கியா? உனக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்கா? பெருசா பேச வந்துட்டா இவ. போ
ஓ, நீங்கள் இப்படி சொல்றீங்களா? நான் ஒரு டைலாக் சொல்லட்டா? நம்ம தலைவர் விஜய் சேதுபதி சொன்னது, இந்த ஆஸ்ட்ரிச் தெரியுமா? ஆஸ்ட்ரிச் அதோட முட்டை எவ்வளோ பெருசாக இருக்கும். ஆனால் முட்டை போடுற ஆஸ்ட்ரிச்சுக்கு தான் தெரியும் குண்டி வலி என்னங்கிறது. அந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம், இப்போ தான் ஊர் உலகத்தில் தண்ணி பிடிக்கிறதால வேறு யாரும் பிடிக்கிறது இல்லையான்னு. ஆனால் அங்கங்கே அங்கே போய் நின்று பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டங்கிறது. ஏன்னா நீங்கள் போய் ரெண்டு குடம் எடுத்துட்டு வாங்களே பார்க்கலாம். என்னமோ நீங்கள் பெருசாக பேச வந்துட்டீங்க என்கிட்ட.
போ போ, உன்கிட்ட மனுஷன் பேச முடியுமா? போ. தண்ணி தண்ணின்னு பறக்குறா தண்ணிக்கு.
சரி, அடுத்த டைம் தண்ணி வந்தா நான் தண்ணி பிடிக்கல, எப்படி தண்ணி கஷ்டப்படுறீங்கன்னு நான் பார்க்குறேன்.
நடையா இது நடையா, இங்கு நாடகம் அன்றோ நடக்குது.
ஆமாம் அவனே, நானும் அப்படியே இருந்து பார்க்குறேன். சிச்சுவேஷன் சாங்கை பாடுற சிச்சுவேஷன் சாங்கு பொண்டாட்டி கஷ்டப்பட்டு தண்ணி குடத்தை தூக்கிட்டு வரான்னு தண்ணி குடத்தை எடுக்காம இங்கே உட்காந்து பாட்டு பாடிட்டு இதே கொண்டு வா அதே கொண்டு வான்னு வரையா நீ சொல்லிட்டு இருக்க. உங்க அப்பா அவனே, இன்னைக்கு இறுதி உன்னை முடிக்காம விட போறதில்ல.
ஏய் அடிக்காதடி, நிறுத்துடி. முடிய விடு பெரிய பொண்ணு, முடிய விடு. என்னை யாராவது காப்பாத்துங்களே, என் பொண்டாட்டி என்னை அடிச்சு கொன்னுடுவா போலயே, காப்பாத்துங்களே.
நானும் கஷ்டப்பட்டு ரெண்டு குடம் தண்ணியை தூக்கிட்டு வரதுக்குள்ள உயிர் போயிட்டு உயிர் வந்திருக்கு. அவர்கிட்ட ரோட்ல புரண்டு சண்டை போட்டுட்டு வந்தா உனக்கு என்னை பார்த்தா எகத்தால மேல தெரியுதா? எப்படி தெரியுது உனக்கு என்னையெல்லாம் பார்த்தா?
ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்களே, என் பொண்டாட்டி என்னை கொன்னுடுவா போல, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஐயோ சரசக்கா, என்ன இன்னைக்கு பெரிய பொண்ணாக்கா ஃபுல் ஆக்ஷன் மோட்ல இருக்காங்க போல. அவங்க புருஷனை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
என்னது பாவம், அவன் என்னென்ன பேச பேசுனா தெரியுமா?
ஐயா போட்டு சண்டை இழுத்துட்டு பாவம் நட போய் காப்பாத்தலாம், அவன் புருஷனை அடிச்சே கொண்டுட போறா.
என்னை இவன் இன்னைக்கு மண்டே பொழக்காம விட போறது இல்லை நான்
வா வா.
விடா, இவன் எனக்கு விட போறது இல்லை. இவன் என்ன பேச்சு பேசுறான்னு தெரியுமா? கஷ்டப்பட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வந்தா என்னை பார்த்து இலக்காட்டம் பேசிட்டு இருக்கான் இவன்.
அதுக்குன்னு புருஷனை போட்டு அடிப்பியா? விடுறி, ஏதோ பிரச்சனையா போகுது, விடு.
ஏய் புருஷா, இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்தனால நீ தப்பிச்சா, இல்லாட்டினா உன்னை ஒரு வழி பண்ணியிருப்பேன் பார்த்துக்கோ.
எங்க அம்மா இல்லாதனால தான் நீ இந்த ஆட்டம் ஆடுற. இரு இரு, எங்க அம்மா வரட்டும், அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்.
என்னத்தையோ பண்ணு, ஆனால் இப்போ உங்க அம்மா இல்லை இல்லை. போ.
வா பெரிய பொண்ணு, லட்சுமி அக்கா வீட்டுக்கு போகலாம் வா. நீ இங்க இருந்தா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருப்பேனடா. ஆமா அண்ணா, நீங்கள் 2 நாளைக்கு இந்த அக்கா கிட்ட வாய் கொடுக்காம இருங்க. அங்கே லாரி கிட்ட சரியான சண்டை, அந்த கடுப்புல தான் இங்கே வந்து உங்களை புரட்டி எடுத்துட்டாங்க. பாவம் நீங்கள் இது எதுவுமே தெரியாமல் அந்த அக்கா கிட்ட வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க. ச்சே.
ஏய், நான் போயிட்டு வரதுக்குள்ள வீடெல்லாம் கூட்டி பாத்திரம்லாம் கழுவி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன்.
என்னங்கடி இது எல்லாம் முடிஞ்சு இப்படி இருக்கு, ஏன் என்னாச்சு? போங்க லக்ஸு, இன்னைக்கு ஒரே சண்டை தான், டயர்டாக இருக்கு. என்னாச்சு? அந்த சண்டை தான் அங்கேயோட முடிஞ்சிருச்சே, இனி என்னாச்சு? ஏன் பெரிய பொண்ணு மூஞ்சி இப்படி இருக்கு? ஐயோ முடியலங்க்கா இவங்களோட பிரச்சனை எல்லாம். அப்பா ஒரு வழியாக உட்காந்தாச்சுப்பா, என் இடுப்பே பிடிச்சிக்கிச்சு. அடி ஏங்கடி என்னாச்சு என்னாச்சுன்னு தான் சொல்லுங்களேன். ஆளாளுக்கு ஒரு உள்குத்து வச்சே பேசிட்டு இருக்கீங்க. அவ வேற என்னத்தையே பார்த்து அரண்டு போன மாதிரியே நின்றுட்டு இருக்கா. அதை நான் சொல்கிறேன்க்கா, இந்த பெரிய பொண்ணாக்கா அவங்க புருஷனை போட்டு அடிச்சிட்டாங்க. என்னங்கடி சொல்றீங்க? பெரிய பொண்ணு புருஷனை அடிச்சிட்டாளா? ஐயோ. ஆமாக்கா, ஒரே சண்டை. நானும் உமாவும் மட்டும் போகாமல் இருந்தேன்னா அவ புருஷனை அடிச்சே கொன்றுப்பா. இதுக்கு உன் புருஷனை போட்டு அடிச்சே, என்னடியாச்சு?
எதுக்கு அடிச்சேன்? நானே அங்கேருந்து போய் கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துட்டு வந்தா சிச்சுவேஷன் சாங்க 3 சாங் பாடுறான். 3 சாங் பாடுறது மட்டும் இல்லாமல் எனக்கு பஜ்ஜிக்கு எதமா காஃபி கொண்டு வா, போண்டாக்கு எதமா டீ கொண்டு வான்னு சொல்லிட்டு இருக்கான். நான் போய் தண்ணி பிடிக்கணும், நீங்களே வச்சு குடிங்க, எனக்கு கொஞ்சம் வச்சுட்டாங்கன்னு சொன்னா, ஆமா பொல்லாத தண்ணி பிடிக்கிற பெரிய தண்ணி, ஊர் உலகத்தில் நீ மட்டும் தான் தண்ணி பிடிக்கிறியா அப்படி இப்படின்னு பேசினான். பின்ன நான் விட்டுட்டேன். மறுபடியும் போகிறப்ப ஒரு பாட்டு பாடினா பாருங்க, எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு அவனை வச்சு வெளு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுட்டேன்.
அடிப்பாவி, இதுக்கேண்டி புருஷனை போட்டு அடிச்ச? அவ்வளோ கோவக்காரியாடி நீ?
சேச்சா நானாக்கா என்ன பார்த்தா கோவக்காரி மாதிரி இருக்கு. நானே அங்கே நடந்த சண்டையில செம்ம கடுப்பாயிட்டேன். யார் மேலடா இந்த கடுப்பை இறக்குறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அந்நேரம் பார்த்து என் புருஷன் கிட்ட வாய் கொடுத்தாரா, அதனால இருக்கிற எல்லா கோவத்தையும் அவர் மேலே இறக்கிட்டேன். அவ்வளோதான். அதுக்கு ஒரு காரணம் தான் சும்மா நினச்சி அவர் அது சொன்னார் இது சொன்னார்னு. மற்றபடி எனக்கு அங்கிருந்த கடுப்பு தான், யார் மேலடா இறக்குறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அந்நேரம் இந்த பயவுள்ள வாய் கொடுத்து மாட்டிக்கிச்சு. நல்லா வச்சு வெளி வெளின்னு வெளுத்து விட்டுட்டேன்.
நல்ல வேளை நாங்கள் போனோம், இல்லாட்டினா அந்த அண்ணனோட நிலமை பாவம் பரிதாபமாயிருக்கும். ஆமாம் பெரிய பொண்ணு, உன் புருஷன் உன் மாமியார் வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன்னு சொன்னாரே, உன் மாமியார் வந்து அவர் சொல்லிட்டாருன்னா என்ன ஆகும்?
ஐயோ, அதை நினச்சாதான் உத்தரவு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் மாமியார் சரியானவ, வந்து என்னை விடவே மாட்டா. இவன் பிள்ளை போட்டு அடிச்சேன்னு தெரிஞ்சா ஐயோ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும்.
பெரிய பொண்ணாக்கா விடுங்க, உங்கள் மாமியார் வர்றதுக்குள்ளே உங்கள் புருஷனை பேசி கீசி மயக்கி கொஞ்சி கிஞ்சி எல்லாம் பண்ணி வச்சிருங்க, எல்லாம் சரியாயிரும், அவரும் சொல்ல மாட்டார்.
அப்படிங்கிறியா? நல்ல ஐடியாவுமா. அப்படி மட்டும் அவர் சொல்லாமல் இருந்தாருன்னு வெய்யி, உனக்கு நான் 1/2 கிலோ ஜிலேபிக்கும் வாங்கி தரேன் சரியா? ஆனால் ஒரு விஷயம், இந்த புருஷனுங்க தான் நம்ம கோபம் எல்லாத்தையும் இறக்குறதுக்கு கரெக்டான பீஸு. இதுங்களை விட்டு உலகத்தில் வேறு ஆளே இல்லை, யாருமே நமக்கு செட்டும் ஆக மாட்டாங்க. இந்த புருஷங்கிற மெட்டீரியல் மட்டும்தான் நமக்கு எல்லாத்துக்குமே எல்லா விதத்துலையும் உபயோகமாக இருக்கிறது. அதுங்களை அடிச்சுக்கலாம், உடச்சிக்கலாம், மண்டை உடச்சிக்கலாம், எட்டி உதச்சிக்கலாம், கடிச்சு வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாக்கா, ஆனால் அதுங்க தான் பாவப்பட்ட ஜென்மங்க.
ஏய், புருஷனை மட்டும் எப்பவுமே பாவம் பார்க்காதடி. ஐயோ பாவம்னா கையோட வந்துடும். புருஷங்கெல்லாம் நாகப்பாம்பு மாதிரி எப்படா கொத்தலான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. சமயம் கிடைச்சுன்னா நம்ம கொத்தி விட்டுட்டு போயிடுவாங்க, பார்த்துக்கோ.
என்ன பெரிய பொண்ணு இப்படி சொல்கிற? அப்படியெல்லாம் இல்லை சப்போ.
அனுபவம் பேசுதுடி, அனுபவம் பேசுது. இப்போ நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியாது. நாளைக்கு ஏதாவது நடந்தா ஆமா பெரிய பொண்ணு இப்படி சொன்னாலே அது சரியா இருக்கேன்னு உங்களுக்கு தோணும். முன்னாடியே உங்க வாழ்க்கையில ஏதாவது நடந்திருக்கும், நீங்க மறந்துருப்பீங்க. எல்லா புருஷனுங்களும் ஒன்று தான், ஒரே குட்டையில ஒன்று மாட்டீங்க தான். ஒன்றுக்கு ஒன்று எதுவுமே சலிச்சது இல்லை. என்ன பார்க்கறதுக்கு இக்கரைக்கு அக்கறை கொஞ்சம் பச்சையா தெரியும், ஆனால் எல்லாத்தோட மைண்ட் செட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வேணா பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.